இலங்கை மற்றும் பங்களாதேஷில் அண்மை காலமாக ஏற்பட்ட அரசியல் நெருக்கடிகளை தொடர்ந்து அண்டை நாடான நேபாளத்திலும் தற்போது அரசியல் நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. இலங்கையில் பொருளாதார நெருக்கடியை தொடர்ந்து போராட்டங்கள் ஏற்பட்டு அரசியல் மாற்றங்கள் நிகழ்ந்தன. ஜனாதிபதியாக இருந்த கோட்டபாய ராஜபக்ஷ ராஜினாமா செய்து நாட்டை விட்டு மாலைதீவில் தஞ்சமடைந்திருந்தார். அதேபோன்று பங்களாதேஷில் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா ராஜினாமா செய்ததை அடுத்து வன்முறைகள் வெடித்தன. பேஸ்புக், யூடியூப், எக்ஸ், டெலிகிராம் உள்ளிட்ட பதிவு செய்யப்படாத இருபத்தாறு சமூக வலைதள கணக்குகளை நேபாள அரசு தடை செய்ததை எதிர்த்து நேபாளத்தின் தலைநகர் காத்மண்டுவில் பாரிய போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இதனால் நேபாளம் முழுவதும் வன்முறை கலவரம் வெடித்தது. பல்வேறு பகுதிகளில் இருந்து தலைநகர் காத்மண்டுவில் பாடசாலை, கல்லூரி மாணவ மாணவியர் பெரும் எண்ணிக்கையில் திரண்டனர். இந்த போராட்டம் நேபாளத்தில் ஜென்செட் போராட்டம் என அழைக்கப்படுகிறது. ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் பாடசாலை மற்றும் கல்லூரி சீருடைகளுடன் ஊழலை நிறுத்துங்கள், சமூக ஊடகங்களை அல்ல போன்ற வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தி பாராளுமன்றத்தை நோக்கி பேரணியாக சென்றனர். ஆரம்பத்தில் சமூக ஊடக தடைக்கு எதிராக வெடித்த போராட்டம் ஊழல் எதிர்ப்பு இயக்கமாக மாறியது. உலகின் ஊழல் மிகுந்த நாடுகளில் ஒன்றாக நேபாளம் காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. அந்நாட்டின் சமூக வலைத்தளங்களில் அண்மையில் நெப்போ பேபி என்ற பெயரில் வீடியோக்கள் பரவின. அதாவது நேபாளத்தின் அரசியல் தலைவர்கள், மூத்த அரசு அதிகாரிகள், பிரபலங்களின் வாரிசுகள் தங்களின் ஆடம்பர வாழ்க்கையை வீடியோவாக பதிவு செய்து சமூக வலைத்தளங்களில் வெளியிட்டு வந்தனர். அரசியல் பிரமுகர்களின் குடும்பங்கள் ஆடம்பர வாழ்க்கையை அனுபவிக்கும் அதேவேளை சாதாரண நேபாள குடிமக்கள் தங்கள் வாழ்க்கையை நடத்தக்கூட போராடுகிறார்கள் என இளைஞர்கள் கூறி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பாராளுமன்றத்தை முற்றுகையிட முயன்றதுடன் நேபாள பிரதமர் சர்மா ஒலி வீட்டின் மீதும் கற்களை எறிந்து தாக்குதல் நடத்தினர். இதனால் போராட்டக்காரர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடாத்தப்பட்டது. போலீசாரின் துப்பாக்கிச்சூடு மற்றும் வன்முறை மோதல்களில் குறைந்தது முப்பது பேர் உயிரிழந்ததுடன் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ளனர். ஊழல் குற்றச்சாட்டுகளை காரணம் காட்டி நேபாள பிரதமர் கே பி சர்மா ஒலியை பதவி விலக கோரி இளைஞர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பாராளுமன்றத்தின் ஒரு பகுதிக்கும் தீ வைக்கப்பட்டது. பிரதமர் சர்மா ஒலி ஹெலிகாப்டரில் பாதுகாப்பான இடத்துக்கு தப்பிச் சென்றார். இந்த கடுமையான அழுத்தத்தை தொடர்ந்து நேபாள பிரதமர் சர்மா ஒலி தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். காத்மண்டுவில் அமைந்துள்ள முன்னாள் பிரதமர்கள் பிரசண்டா, ஷெர் பகதூர் தேவ்பா, அமைச்சர் பிருத்வி உட்பட மூத்த அரசியல் தலைவர்களின் வீடுகளுக்கு போராட்டக்காரர்கள் தீ வைத்தனர். முன்னாள் பிரதமர் ஷெர் பகதூர் தேவ்பாவை ஒரு தரப்பினர் அடித்து உதைத்ததில் அவர் படுகாயம் அடைந்தார். நேபாள நிதித்துறை அமைச்சர் விஷ்ணு பவுடாலை போராட்டக்காரர்கள் காத்மண்டின் பிரதான தெருவில் ஓடவிட்டு அடித்து உதைத்தனர். நேபாள முன்னாள் பிரதமர் சாலாநாத் கனாலின் வீடு காத்மண்டுவில் உள்ளது. அந்த வீட்டை போராட்டக்காரர்கள் தீ வைத்து எரித்தனர். இதில் சாலாநாத் கனாலின் மனைவி ராஜலட்சுமி உயிரோடு தீ வைத்து எரிக்கப்பட்டார். உடல் முழுவதும் கருகிய நிலையில் அவர் அருகிலுள்ள வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டு அங்கேயே உயிரிழந்தார். இருபத்தாறு சமூக வலைதளங்களுக்கு தடை விதிக்கப்பட்டதை எதிர்த்து இளம் தலைமுறையினர்களின் போராட்டத்துக்கு மேஜர் பலேந்திர ஷா பகிரங்கமாக ஆதரவு தெரிவித்தார். பிரதமர் கே பி சர்மாவை தொடர்ந்து உள்துறை அமைச்சர் மற்றும் ஜனாதிபதி ராம்சரண் பவுடேல் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். இந்த ராஜினாமாக்கள் நேபாள அரசியல் ஸ்திரத்தன்மையை மேலும் கேள்விக்குள்ளாக்கியுள்ளன. பிரதமர் இல்லம், ஜனாதிபதி இல்லம், பாராளுமன்ற கட்டிடம் மற்றும் முன்னாள் இந்நாள் அமைச்சர்களின் வீடுகள் தீக்கிரையாக்கப்பட்டன. விமான நிலையம் அருகே இடம்பெற்ற போராட்டத்தால் விமான சேவைகளும் இடைநிறுத்தப்பட்டன. நேபாளத்தில் சட்டம் ஒழுங்கை பராமரிக்கும் பொறுப்பு நாட்டின் ராணுவம் மற்றும் பிற பாதுகாப்பு படையினரால் பொறுப்பேற்கப்பட்டது. அதிகரித்து வரும் வன்முறையை கட்டுப்படுத்த இந்த முடிவுகள் எடுக்கப்பட்டதாக நேபாள ராணுவம் அறிக்கை வெளியிட்டுள்ளது. மேலும் நேபாளத்தில் நிலவும் நெருக்கடி நிலை தணிந்து வருவதால் நேபாள மக்களை அமைதியாகவும் பாதுகாப்பாகவும் இருக்குமாறு அந்நாட்டு வெளியுறவு அமைச்சு அறிவுறுத்தியுள்ளது. நேபாளத்தில் இடம்பெற்று வரும் மோதல்கள் காரணமாக இலங்கையர்கள் எவரும் பாதிக்கப்பட்டதாக இதுவரை எந்த தகவலும் கிடைக்கவில்லை என வெளியுறவு அமைச்சு தெரிவித்துள்ளது. இது தவிர நேபாள நாட்டில் இடம்பெற்ற வன்முறைகள் காரணமாக நாடு முழுவதும் உள்ள சிறைகளில் இருந்து பதிமூவாயிரத்து ஐநூறிற்கும் மேற்பட்ட கைதிகள் தப்பிச் சென்றுள்ளதாகவும் மூன்று போலீஸ் அதிகாரிகள் உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது போராட்டத்தின் போது கைப்பற்றப்பட்ட ஆயுதங்கள், வெடிமருந்துகள், பாதுகாப்பு சாதனங்களை மீண்டும் பாதுகாப்பு படையினரிடம் ஒப்படைக்க வேண்டும் என போராட்டக்காரர்களிடம் நேபாள ராணுவம் கோரிக்கை விடுத்துள்ளது. இதனை மீறி யாரேனும் ஆயுதங்களை வைத்திருந்தால் அவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என நேபாள ராணுவ தளபதி எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்த நிலையில் போராட்டங்களை மாணவர்கள் கைவிட்டுவிட்டு சுமூகமான தீர்வு காண பேச்சுவார்த்தைக்கு முன்வர வேண்டும் என ராணுவ தளபதி அசோக் ராஜ் சிக்டெல் அழைப்பு விடுத்துள்ளார். நாட்டின் வரலாற்று பாரம்பரியத்தையும் அரசு மற்றும் பொது சொத்துக்களை பாதுகாக்க வேண்டியுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தற்போதைய சூழ்நிலையை பயன்படுத்தி சிலர் பொது சொத்துக்களுக்கு சேதம் விளைவிப்பதாகவும் ராணுவ தளபதி குற்றம் சுமத்தியுள்ளார்.